பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பகிரப்போகிறோம். என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு திருத்தங்களை நன்னடத்தை விதிகளில் திருத்தம் செய்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பதினாலு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஓரலாக பார்க்க போகிறோம். இதில் ஆர்டி ஆக்டிவிட்டீஸாக இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, பொதுமக்கள் நிறைய நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, அரசு அலுவலர்களும் கூட, அதாவது லஞ்சம் வாங்காத நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களும் கூட நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் நம்ம ரெண்டு பக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, இப்போ ஆர்டி ஆக்டிவ் ஆக்டிவிட்டீஸாக இருக்கக்கூடிய உறவுகள், சமூக ஆர்வலர் இருக்கக்கூடிய உறவுகள், மக்கள் வந்து அரசு அலுவலகங்களை புறக்கணிக்கப்படும் போது அரசு அலுவலர்கள் மீது பயங்கர கோபம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆக்சுவலி நிறைய விஷயங்களில் கூட நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்போம். ஏன் நானும் கூட இந்த பொதுநல சேவைக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே ஒரு அரசு அலுவலர் என்னை புறக்கணித்ததுக்கு தான் முக்கிய காரணம். ஸோ இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைய வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆகவே இந்த திருத்தங்களை நாம் வந்து வாசிக்கும்போது, அப்பா அரசு அலுவலர்களை நம்ம இதை வச்சே நம்ம இனி வந்து நம்ம தன்னை கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஓகே, தவறு செய்கிற அரசு அலுவலர்களை நிச்சயமாக நாம் வந்து இந்த நன்னடத்தை விதிகள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நமக்கு பின்புலத்தில் இருந்து நிறைய விஷயங்கள், இப்போ நாங்கள் சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்தும் போதெல்லாம் எங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய எண்ணற்ற அரசு அலுவலர்கள் இருக்கிறாங்க. உண்மையிலே நிறைய ஃபோனில் பேசி சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய உறவுகளும் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு காவலர், சமீபத்தில் கூட ஒரு டிடி தாசில்தார், ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொதுநல சேவை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களால் இந்த கட்டுப்பாடுகளெல்லாம் மீறி வந்து செய்ய முடியலை அப்படிங்கிற வருத்தத்தையும் கூட தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்லவங்களுக்கும் நம்ம ஒரு செய்திகளை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இந்த நன்னடத்தை விதிகள் திருத்தம் பண்ணியிருக்காங்கல்ல, இதை அவர்களும் கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பொது பொதுநலம் செய்யக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் கூட நம்ம கூட சேர்ந்து வந்து மேடையில் பேசுவது, நம்ம கூட வந்து வேலை நேரங்களில் நம்மளோட சம்பாதிச்சு அந்த புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைதளங்கள் வெளியிடுவது, அரசுக்கு எதிரான கருத்துக்கள் பதிவிடுவது, இப்படி பண்ணுற விஷயங்களை எல்லாம் நம்ம மீது நன்மதிப்பு கொண்டு இருக்கக்கூடிய நல்ல அரசு அலுவலர்கள் இன்று முதல் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு அன்போடு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த விதியை எப்படி திருத்தம் பண்ணியிருக்காங்க, இதில் நேர்மையாக இருக்கக்கூடியவங்களை இந்த சமுதாயத்துக்கு பிடிக்காது. அந்த ஒரு காரணத்திற்காக தான் நம்ம சொல்கிறோம். நிச்சயமாக நம்மளை சாய்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு அவங்கள உறவுகள் சொல்லி தான் ஆகணும். அவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக மாறிடும். ஆகவே அரசு அலுவலர்கள் இன்று முதல் நன்னடத்தை விதிகள் திருத்தம் பண்ணியிருக்கிறத கவனித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ஆர்டி ஆர்வலர், சமூக ஆர்வலர் இந்த நன்னடத்தை விதிகளை நீங்கள் கவனித்து அரசு அலுவலர்கள் சரிவர நடக்கவில்லை என்றால் கேள்வி கேட்டு அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்பும் நம்ம எல்லாருக்கும் இருக்குது என்பதையும் கூட தெரிவித்துக் கொண்டு இந்த பதினாலு திருத்தங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழுசாக இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.
இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது, திருத்தப்பட்ட நடத்தை விதிகள் வெளியீடு. மாநில அரசு ஊழியர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நடத்தை விதிகளில் தமிழக அரசு திருத்தம் செய்து புதிய விதிகளை வெளியிட்டிருக்கிறது. அதில் என்னென்ன விதிகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அரசு அனுமதியின்றி அரசு ஊழியர்கள் அவர்களின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக பரிசு பெறக்கூடாது. திருமணம் உள்ளிட்ட மத சடங்குகளின் போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கும் அதிகமான பரிசுகளை பெறலாம். இதை ஒரு மாதத்திற்குள்ள அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டு வந்து நம்ம வந்து பரிசு பொருட்கள் வாங்கக்கூடாது. அரசு அலுவலர், அரசு அலுவலர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க. ஒருவேளை திருமண நிகழ்வுகளில் அந்த மாதிரி பரிசுகள் படும்போது, ஏன்னா நிறைய வந்து அந்த மாதிரி ச சடங்காச்சாரங்கள் செய்யும்போது பரிசு தொகைகள் நிறைய வரும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மாத காலத்திற்குள்ளே அதை குறித்த விவரங்கள் எல்லாத்தையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, அரசுக்கு எதிரான கருத்துக்களை அரசு ஊழியர்கள் எந்த வகையிலும் தெரிவிக்கக்கூடாது. அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் சங்கம் பொறுப்பாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனி நபராக நீங்கள் தெரிவிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஒரு அரசு ஊழியர் தனக்கான அரசு பணியை தவிர எந்த ஒரு அலுவல் சாரா கூட்டத்திலோ மாநாட்டிற்கோ தலைமை தாங்கவோ பங்கேற்கவோ கூடாது, அதில் உரையாற்றவும் கூடாது. பாருங்கள், இதுதான் நம்ம சொன்னோம். நிறைய அரசு அலுவலர்கள் நம்மளுக்கு ஆதரவாக நம்ம கூட வருவாங்க, நம்ம கூட பேசுவாங்க. ஒரு சில சமயங்களில் கூட மேடை ஏறி கூட பேசக்கூடிய ஒரு சூழலும் கூட இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியவங்க இனிமே இந்த மாதிரி கூட்டங்களுக்கு, அதாவது மற்ற எந்த அரசு நிகழ்ச்சி அல்லாத எந்த ஒரு விஷயத்துக்கும் வருவார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு பாதிப்பையோ பின்னடைவையோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஏன்னா விதிகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளோட நட்பில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் கொஞ்சம் கவனத்தோட, இப்போ எங்களோட மட்டும் இல்லை, எங்கள் போன்ற இயக்கங்களில் தன்னை இணைத்து கொண்டு இப்போ சமூகத்தின் மாற்றத்திற்காக செயல்படக்கூடிய அரசு அலுவலர்கள் இனி இன்று முதல் நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே. அரசு ஊழியர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி அமைப்பிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. வேறு எந்த வகையிலும் தொடர்பும் வைத்திருக்கக்கூடாது. எந்த அரசியல் கட்சிக்கோ தேர்தலில் எந்த வேட்பாளருக்கோ ஆதரவாக இருக்கிறார் என்று சந்தேகம் ஏற்பட்டால் ஏற்படுவதற்கு கூட வந்து இடமளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு அலுவலர் இருக்கக்கூடியவங்க ஒரு கட்சி சார்ந்த நபருக்கு வந்து பிரச்சாரம் செய்யவோ அல்லது அந்த கட்சி உறுப்பினர் அட்டை பெறவோ கூடவே கூடாது. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து அரசு பணியாளர் நடத்தை விதிகளை மீறுவதாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. ஒரு அரசு ஊழியரின் குடும்பத்தினர் அரசியல் கட்சி அமைப்புகளில் இருந்தால் அதை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். இப்போ தந்தையார் வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கார் அப்படின்னா மகன், மருமகன், மருமகள், மகள் இந்த போன்ற மனைவி இவங்களெல்லாம் அரசியல் கட்சிகளில் ஈடுபாட்டில் இருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை கூட அரசுக்கிட்ட தெரிவிக்க வேண்டும்ங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. தேர்தலில் ஓட்டு போடலாம், ஆனால் யாருக்காகவும் வந்து பிரச்சாரம் செய்யவோ வேறு வகைகளில் தலையிடவோ கூடாது. பிரச்சாரம் செய்கிற வேறு வகையில் தலையிட என்னென்னா கூட்டத்தில் பேசுகிறது, நோட்டீஸ் ஒட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கூட ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அரசுக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. இப்போ முகநூல் வலைதளங்கள், இப்போ பே வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இடங்களில் வந்து தற்போது அரசை பிடிக்காத நபர்களாக கூட இருக்கலாம். அது அப்படி இருக்கும்போது அரசுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடும்போது இந்த விதிகளின் கீழ் மீறப்பட்டவராக எடுத்துக்கொள்ளப்படுங்கிற ஒரு விஷயமும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு அரசு ஊழியரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவோ அல்லது அதற்கான தூண்டுதல்களில் ஈடுபடவோ கூடாது. அனுமதியின்றி வேலைக்கு செல்லாமல் இருப்பது, கடமைகளை புறக்கணிப்பது போராட்ட போராட்டமாக கருதப்படும். அதே மாதிரி போராட்டத்துக்கு செல்லாமலும் நீங்கள் பணிக்கு செல்லாமல் வீட்டில் இருப்பது கூட நீ அது போராட்டமாக தான் கருதப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அரசு அலுவலர்கள் கவனத்தில் இருங்க. திடீர்னு அனுமதி இல்லாமல் எந்த போராட்டத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே வருவாய்த்துறை போராடிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி குறிப்பாக அந்த கல்குவாரிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்போது அங்கெல்லாம் ஒரு பெரும் கூட்டம் அரசு அலுவலர்கள் வந்து தாசில்தார் இடமாற்றத்திற்கு எதிராக நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க. விருதுநகர் மாவட்டம் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அனுமதியின்றி அரசு அலுவலக வளாகத்திலோ அதை ஒட்டியோ ஊர்வலம் கூட்டம் நடத்தவும் கூடாது, அதில் வந்து உரையாற்றவும் கூடாது, ஊர்வலத்தில் பங்கேற்கவும் கூடாது, உரையாற்றவும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அரசு ஊழியர்கள் மத சார்பற்ற தன்மைக்கு எதிராகவும் சமூகத்தில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. இப்போ மத பிரச்சாரங்கள் செய்யும்போது மத அமைப்புகளோடு சேர்ந்து ஜாதி அடிப்படையிலையோ மத அடிப்படையிலையோ இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்தியாவின் இது இறையாண்மை, ஒருமைப்பாடு, மாநில பாதுகாப்பு, வெளிநாடுகளுக்கான நட்புறவு, பொது ஒழுங்கு, கண்ணியம் ஆகியவற்றுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதை ரொம்ப கவனத்தோடு எடுத்துக்கிடணும். இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு, பொது அமைதிக்கு எதிராக நோக்கங்கள், செயல்பாடுகள் கொண்ட எந்த ஒரு சங்கத்திலும் உறுப்பினராக நீங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அரசுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கக்கூடிய யார் கூடவும் நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அலுவலகத்திலும் பொது இடங்களுக்கு வரும்போதும் மது அருந்து விட்டு வரக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மருத்துவர் இருந்தார். அவர் அரசு மருத்துவமனையிலாம் வேலை பார்த்தார். அவர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்குலாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவார். ஸோ நம்மளுக்கு ரொம்ப வேதனைக்குரிய ந அதே மாதிரி இந்த இபியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த டியூட்டிக்கு வரும்போது கூட ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு யாராவது வந்தாங்கன்னா அரசு அலுவலர்களை அவங்க மேலதிகாரிக்கு இந்த விதிகளின் கீழே அவங்கள வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை முன்னெடுக்க முடியும். ஸோ அதை தடுக்கணும். மேக்ஸிமம் வந்து அரசு பணிக்கு வரக்கூடியவர்கள் மது அருந்தக்கூடாது அப்படின்னு விதிகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க. மது அருந்துவது நல்லதல்ல அப்படிங்கிறத நம்ம விழிப்புணர்வாக அவங்களுக்கு சொல்லு ஒரு ஒரு முறை நேரடியாக சொல்லி இல்லை என்றாலும் கூட இந்த விதிகளை அவர் பின்பற்றவில்லை என்ற தகவலையும் கூட மேல் அதிகாரிகளுக்கு நாம் தெரிவிக்க முடியும். ஸோ அதனால் அரசு அலுவலர்கள் இதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு வரக்கூடாது. தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை எந்த இடத்திலும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாலு விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதில் இப்போ நான் ஒரு விஏஓ, நான் ஒரு தாசில்தார், நான் ஒரு கலெக்டர் அப்படின்னு தன்னுடைய அதிகாரத்தை, நான் யார் தெரியுமா, இதெல்லாம் பண்ணி கொடு, அதெல்லாம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது என்பதாக விதிகள் திருத்தத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் மேலோட்டமாக தான ஒரு செய்தி தான். பட் ஆனால் அரசு ஊழியர்கள் நன்னடத்தை விதி இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த பிடிஎஃப் வேணாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம மீது ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க, நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் தவறு செய்யக்கூடிய அரசு அலுவலர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தங்களை சரிப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாருமே ஒரு அரசு அலுவலர் எப்படி நடக்க வேண்டும் என்ற இந்த விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோ பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.